ரெண்டு நாளாக பேஞ்ச மழை பத்தாதுன்னு இன்றைக்கி புயல் அடிக்க போகுதுன்னு வேற சொல்லியிருக்காங்க. கிளைமேட்டும் செம்ம கூலிங்காக இருக்குது, ஏதோ ஊட்டியில் இருக்கிற மாதிரி இருக்குது. எனக்கெல்லாம் எல்லோரும் ரொம்ப சேஃபாக இருங்க, குழந்தைங்களெல்லாம் ரொம்ப சேஃபாகவே பார்த்துக்குங்க. காலையில் எழுந்திரிச்சோடனே ஒரு பெரிய கஷ்டம் என்னென்னா, ஸ்ரீபாப்பாவோட வளையல் வந்து காலையில் ரெண்டாக உடஞ்சிருச்சு. அதை பார்த்தோன்னே அவ்வளோ கஷ்டமாக போயிடுச்சு. இப்போ தான் வாங்கினோம், அதுக்காட்டி உடஞ்சிருச்சேன்னு அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு கீழே வந்தால் இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா சூடாக வெண்பொங்கலும் தேங்காய் சட்னி பண்ணியிருந்தாங்க. வடை தான் மிஸ் இருந்தாலும் பரவாயில்ல, எல்லோரும் நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கிச்சனுக்கு வந்து எல்லா பாத்திரத்தையும் எடுத்து போட்டு எல்லாத்தையும் விளக்கி வச்சாச்சு. என் கணவர் அதுக்கு இடையில போய் பேம்பஸ் வைப்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து ஸ்டாக் வச்சுட்டாங்க. மழையில் சும்மா சும்மாலாம் என்னால் அலைய முடியாது அப்படின்ட்டு சரின்னு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்படியே டீ போட்டு குடிச்சிட்டு மதிய சாப்பாட்டுக்கு வந்து சிக்கன் கிரேவியும் ரசமும் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு அத்தைக்கு வெங்காயம் தக்காளி மட்டும் வெட்டி கொடுத்துட்டேன். நீங்களாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.